நான் ரமா அஞ்சு கண்டாவன்.
பாத்தியா?
யாருக்குன்னா
அட நாட்டக்கார, அட மோசக்கார, அட பாவி, பெண் என்றால் பேயும் மனம் இறங்கும் சொல்லுவார்களே, அந்த மனம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையடா.
ஓ
ஒரு பெண் என்று பாராம என் வாழ்க்கை இப்படி சித்திரவாதம் செய்து விட்டாயே. அட நயவஞ்சகா,
நான் கேள அவளை போ.
அம்மா இப்படி வா. உன்னை ஒரு வாட்டி கேட்டாரா ரெண்டு வாட்டி கேட்டாரா? ஒரு நாய்க்கு கேட்க மாட்டாங்க.
என்ன கேட்க போற நியாயம் நீ?
ஒரு வாட்டி கேட்டாங்களா ரெண்டு வாட்டி கேட்டாங்கன்னு கேக்குறேன்.
ஏன் எத்தனை வாட்டி கேட்டு கெடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப நான் ஒரு வாட்டி ரெண்டு விளக்கமா சொல்லுவாங்களா ஒண்ணு?
சரியா பாரு, நீ ஒண்ணும் கிடையாது. ஃபர்ஸ்டே நீ ஒப்பு கொண்டு இருந்தா இந்த கிடையாது இல்லை உனக்கு. வேணாங்க வேணாண்டா அவரு விட மாட்டாரு.
ஒரு முறை தொட்ட பொருளை நான் மறுமுறை தொடுவதே
ஆமா, நம்ம பழக்கம் கிடையாது.
இந்த பாண்டிய நாட்டிற்குள் வேறு யாராயிலும் நுழைந்தால் இவர்களுக்கு நேர்ந்த கதிதான் இனி அனைவருக்கும்.
சைலன்ஸ். ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டாங்க.
புரிகின்றதா? என்னுடைய காதலியை சந்திக்க வேண்டும், புறப்பட்டு வா.
ஆ
என்ன அது? என்னுடைய மகளை காணவில்லையே, எங்க சென்றிருப்பாள்? சரி, இருந்தாலும் அதை வருகிறாள். ஏடி பொண்ணா, வாடி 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 வாடி.
எந்த மன கோயில் சிலையாக அமைந்தாரம்மா, மலரோடு மலராக கலந்தாரம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாரம்மா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
காற்றோடு காற்றாக கலந்தாரம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்று சிலையான தெய்வம் பேசாதம்மா, சரிகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா,
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா. கனவான கதை மீண்டும் தொடராதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா. காற்றோடு
காற்றான அவள் வாழ்வு திரும்பாதம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்னை ஈன்ற பொழுது உன்னுடைய விதியை முடித்து விட்டான் அந்த ஆண்டவன். தாயில்லாத எனக்கு இப்போது சித்தி ஒருவர் இருக்காமா? அந்த சித்தி ஒவ்வொரு நாளும் என்னை படுத்துற கடும் இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாதம்மா. தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. தாய் தந்தை இல்லாத இந்த அனாதைக்கு ஆதரவு யாரும் இல்லாமல் தவிக்கின்றேனே. இந்த உலகத்தில் பட்ட கொடுமையை நான் ஏன் அம்மா பட வேண்டும்? எதற்காக என்ன பெண்ணாக பெற்றெடுத்து இந்த உலகத்தில் தன்னை விட்டு விட்டு நீ மாண்டு மடித்து விட்டாயே? இந்த பாவினை எப்படி அம்மா வாழ போகிறேன் அம்மா? ஏழை மக வீட்டுக்குள்ளே இளம்பிள்ளையாய் வந்தவள் வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரரே.
நீ வழியே கூடாதா? பார்த்து புட்டா புட்டா பெத்த மனம்
கண்ணுறங்கு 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 கண்ணுறங்கு.
கண்ணுறங்கி ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயார் தந்தை யார்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணே தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
என்னங்க
உன்னுடைய கணவர் அந்த காட்டு பையன் என்ன செய்தான் தெரியுமா?
என்னங்க என்ன செய்தாரு?
இந்த நாட்டை நீ வளர்த்து வருகின்றாயே, ஒரு பெண் அவள் பெயருக்கு உயிர் எழுதி வைத்து விட்டான்.
என்னங்க உள் ஏந்தி வைத்து விட்டானா?
அவளுக்கு திருமணமான பின்பு பேர் பாதிநாடு அவனுடைய கணவனுக்கு சேர வேண்டும் என்று உயிர் எழுதி வைத்து காசி யாத்திரை சென்று விட்டான். ஆகையால் நீ வளர்த்து வருகின்றாயே அன்போடு, அவளை இனி விடவே கூடாது. எவ்வளவு கொடுமைகள் செய்ய முடியுமோ அவ்வளவு கொடுமைகளை செய்ய வேண்டும்.
இவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேங்க, நான் பாத்துக்கிறேங்க.
அன்பு பாசம் இருக்கவே கூடாது.
அப்படியா?
புரிகின்றதா?
ஆகட்டுங்க,
வஞ்சகம் மட்டுமே உன் நெஞ்சில் கூடியிருக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
ஏற்கனவே நடக்குது.
ஆமா,
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி மூணே புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் அண்ணன் தம்பி மூணே புள்ளே, அவனுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை.
அவனுக்கு என்ன போல
ஒரு உலகி வருத்த சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
உணவி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா, ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் அது சோரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணே. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
எங்க போயிருப்பா?
என்னம்மா யார் குழந்தையா?
எங்கடா போயிருப்பா? ஏய், நான் தேடாத இடமே இல்ல.
என்னம்மா இந்த கோட்டையை விட்டு இறங்கி போனது கிடையாது. அது எங்க போய் தெரியல, ஏழா போய் தெரியலம்மா.
டேய், எப்போ செத்தானே என் சக்காலத்தி அந்த சன்னினை என் காலில் கட்டு போயிட்டாவோ.
ஆ இல்லைம்மா, என்னம்மா பண்றது? பெண்ணா பிறந்தது நீயும் பெண்ணா பிறந்தது
அதனால நீ கூட கொஞ்சம் பாத்துக்கிறியா? கூட வந்து பாத்துக்கிறடா, கூட வந்து பாத்துக்கிறேன். ஏய், எங்கடா போயிருப்பா?
தெரியலம்மா.
அவ எங்க போயிருப்பா? எங்கடா போயிருப்பா? எங்க போயிருப்பா?
ஐயா எங்க என்ன கேட்டு நானே வந்து நான் பாட்டுக்கு போங்க இருக்கிறேன் நானு.
தேடி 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 பார்த்து என் காலெல்லாம் வலிக்குது.
ஆ உனக்கு கால் வலிக்குது, எனக்கு பூஜை வலிக்குதா?
என் உடம்பு முடியுதா? என் உடம்பு முடியுதா?
முடியலையா? பண்ணு முடியலம்மா.
என்ன வேலை செய்ய முடியுதா? எல்லாம் குத்துக்கள் பேர் இருக்கிற சக்காலத்து பெத்த பொண்ணு.
ஆமா, நீ அப்படியே ஒல்லியாகிறப்பா.
யாரு நீ பாத்தியா?
நீ நான்
அழுகத்து பாத்தியா? அழுகத்து பாத்தியாடா? ஏய், அழுகத்து பாத்தியா?
பாத்தீங்க அது எங்க போச்சோ ஏதோ போச்சோ, நான் என்ன பண்ணுவேன்?
நீ தான் கூடவே இருக்கிற, உனக்கு தான் தெரியும்.
நான் யார் சத்தியமா சொல்லம்மா, சொல்லதே போயிட்டு இருக்குதுமா.
வரட்டும் வரட்டும்.
நீ அமருங்கம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டாம்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டாம். நம்ம சுமக்கும் பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
நம்ம சுமக்கும் பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்க வரவுக்கு அது, நாளை வாங்க வரவுக்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் அது சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா, இது தானாக வளர்ந்த மரம் வாரம்மா.
அந்தி பொய்தாய் விட்டது. என்னுடைய தாய் இறந்த பிறகு என்னுடைய தாயுடைய சமாதிக்கு இன்று வெள்ளிக்கிழமை மாலை அணிவிக்க என்று சென்று அது நேரமாகிவிட்டதம்மா.
அதுல போட்ட காரணமே
இன்று சென்றால் அவர் என்ன பண்ணுவாங்களோ ஏது செய்வாங்களோ ஒன்றுமே புரியலையே.
குழந்தா உத்தமே எங்க போச்சு தெரியலம்மா.
அம்மா,
இது எங்க போச்சோ ஏதா போச்சோ தெரியல.
யாரு?
அவ வேற ஏன் சூத்த பழுக்க வச்சிடுற ஏம்மா. ஐயோ போக போக நச்சு வாயில போட்டு பொழுது ஏம்மா, என்னால ஒன்றும் பண்ண முடியலையம்மா. ஆமா, எங்கம்மா போயிருந்த? ஏமா காலையில இருந்து இந்த கோட்டையை விட்டு இறங்கி அந்தாண்ட போனது கிடையாது. நீ அப்படியே அப்படியே போனா கூட சரிம்மா, என்கிட்ட ஊரா சொல்லிட்டு போவ. எங்க போயிருந்த? அம்மா பாரு உன் மேல அப்படியே குழந்தைங்க கிரகம் ஏறி போய்கிட்டே அதுக்கு.
இத பாரியா, என்னுடைய தாய் இறந்து இன்றோடு ஒரு வருடம் ஆகிவிட்டது.
ஆமா
என்னுடைய தாயுடைய சமாதிக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சென்று மாலை அணிவித்து என்னுடைய தாயுடைய சமாதியை வணங்கிட்டு வருவது பழக்கம்.
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. எனக்கு கூட ஞாபகம் இல்லைம்மா எனக்கு.
அதனால இந்த தாயுடைய சமாதியை போய் பார்த்துட்டு வணங்கிட்டு வந்தேன்.
அப்ப கூட ஒரு வாரம் சொல்லிட்டு போவா. இன்னைக்கு என்னன்னு தெரியலம்மா, காலையிலே எழுந்து போயிட்டேம்மா. என்ன பண்றது, உனக்கு ஆண்டவன் இந்த சூழ்நிலை வச்சிருக்காம்மா.
ஆமையா
ஏன்னா வெளியும் சொல்ல முடியல, உள்ளேயும் முழுக முடியலன்னு இருக்கிறேன். இருந்தாலும் உங்க பாரு, உங்க சித்தி எதிர் எதிர் பாத்துங்கது என்ன உக்கரம் ஏறி போய்கிட்டு அவளுக்கு என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ தெரியல. முன்ன போய் சொல்றேன் வா.
நேரம் கை அங்க போகுது. இவங்களுக்குள்ள ஆறு கோபத்துல முடிச்சாங்க, அவங்க தெரியாத பட்டுச்சு.
அமரு அமரு வந்து வந்துக்குது.
வந்துட்டாளா?
பெருசா கட்டிட்டா?
கூப்பிடு போ. அம்மா தான் வந்துக்குது பாரு.
குட்டியா, என்ன சொல்லணும் போயிட்டு?
சோறு ஒண்ணு கேளு. என்ன சித்தி, ஏய் சித்தி போய் கேளம்மா போயம்மா. காலைல இருந்து காணாது ஒன்றும் செய்யல, அதை செய்யல, சொல்லாதான் சொல்லிக்கிட்டு போ.
அப்படியா?
போ.
பயமா இருக்கு ஐயா, போவதுக்கே பயமா இருக்கே. நீ இருக்கும்போது எனக்கு என்ன, அதனால உன்னிடையோ நான் வர்றியா?
வா வா, அப்படியே வா. ஐயோ முறைக்கடி அம்மா, தேவடி அம்மா.
நல்லா இருக்கு
உம்மால ஒரு முறுக்குமா? அதான் ஓத்தா ரெண்டு முறுக்குமா?
சித்தி
ஐயா ஐயோ முறுக்குறாமா அவனுமா?
அவன் சோகமா அது கொடுத்தானா பில்லா வந்தானா
தாயே,
அதே ஆள் தான் மாத்திருக்கேன்.
தஞ்சம் தாயே.
ஆள் மாத்த மாதிரியா? அதே ஆள் தான். நாடகம் மாத்திருக்காங்க. அவனை எடுத்துக்கப்பா அவங்க.
தாயும் மடிந்தார்
அதே தான். வேற மாத்திட்டாங்க இவங்க ஆள்.
தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே,
அம்மா.
தஞ்சம் தாயே,
இங்க யாரா பத்தியா?
மனையென்றே கோபமா,
மனதிலே கோபமா, மனதிலே மனஸ்தாபமா,
மனையென்றே கோபமா, படிவிட்டேன் மனஸ்தாபமா.
தஞ்சம் தாயே. எத்தனை நாள்ரா காத்துருந்தீங்க நீங்க?
இப்பதான்டா ஒரு புடி சோறு தின்ன மாதிரி இருக்குது. ஏம்மா அப்படியே பெட்டு மாதிரி படுத்துக்கிறாப்பா தேவடியா. ஐயோ அம்மா, எந்த கடையில தான் அடிச்சு வாங்கிட்டு அம்மா, அவளுக்கு உடம்பு விட்டு போயிடுமா.
நமக்கு மட்டும் இல்லையே. போடு.
நான் எல்லா கடையும் வாங்கிட்டு எனக்கு பேதி ஆகுதுமா.
ஏய்
இந்த தேவடியா மதம் கொண்டு போய்க்கிறாளம்மா அவ.
ஏய், எங்க வந்து படுக்கிறா?
நான் எங்க அவன் தள்ளி விட்டம்மா.
ஒட்ட பையன், எவ்வளவு திமிரு பார்த்தியா உனக்கு?
தப்பு.
ஏய் வாடிங்க. ஏய் கேளு, எங்க பண்ண கேளு, கேளுடா.
என்னன்னு அதான் கேட்டேம்மா. நான் கேட்கறேன், தட்டை முறை கம்மி கட்டாய் போச்சு ஒன்று. நான் தான் கேட்டேன், குழந்தை எங்கம்மா போயிருன்னு கேட்டேன்.
ஏய் ஏய், அவன் வாய் அடங்காதுடா, கேளுடா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கேட்டேன்டா. கேட்டது தான் வெள்ளிக்கிழமை இல்லை இன்னைக்கு.
ஆ
அவங்க அம்மா செத்து ஒரு வருஷம் ஆகி போச்சு.
ஓஹோ,
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதால காலையிலே போய் குளிச்சுட்டு சமாதிக்கு போய் மாலை போட்டு வந்தோம்.
சமாதிக்கு. ஆ
ஏய்
நான் கேட்டேன், ஏமா போய் உங்க அம்மாவுக்கு செத்து போனவங்களுக்கு போடுற, இதோ வீட்டுக்கு போற மாலை.
ஆ ஆ, இருக்குது இதுல மாலை போடுது.
எது எனக்கு எனக்கு? ஏய் வாடிங்க. எங்க போன? எங்கடி போன? எங்க போன?
ஏய், எங்கடி போன? எங்க போன? என் சக்காலத்தி எப்போ பெத்து போட்டு போனான். என் காலில் கட்டி போயிட்டான். பாடி எடுக்க மாட்டான் இவளுக்கு. ஏய், வந்தனா வந்தா ஜாக்கிரதை. ஏய், எங்கடி?
ஏமா அந்த செவடிய வாயில கோட்டு விடுறாங்க. அங்கே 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 அங்கே
ஏய், எங்கடி போன?
வெளிக்கா
என் தாய் சமதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
என்னது?
தாய் சமதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
ஐயோ, அடி சக்காலத்தி எப்போ செத்தாடா.
வாய போச்சு.
அவன் சமாதி மாலை போட போடலாமா?
போலாமா போலாமா?
போடலாமாடி? போலாமா? நீ போடலாமா? போடுவியா? போடுவியாடி? போடுவியாடியா? போடுவியா?
போக மாட்டேன், இனிமேல போக மாட்டேன் சித்தி, நான் போக மாட்டேன்.
நான் சித்தி, நான் சித்தியா? ஏ பையா,
சச்சிவ தர இருங்க தான். உட்காரு, என்ன வரட்டும்.
எங்க போன?
நான் எங்க போறேன்? ஐயோ, அம்மா, நான் எங்க போறேன்?
எங்கடா போனா? எங்க போனா?
இங்கதான் இருக்கிறேன் நானு.
போ போ, புடு புடு நண்டு புடுற மாதிரி போ.
அம்மா
சச்சிவ தர நான்
யாராவது சாவது இந்த தேவையான வர மாட்டேம்மா.
ஏய், ஆமா, யாரு நாங்க வர சொல்றோம்?
அவர் தெரிஞ்சவர உங்க வாப்பா விஷயம் சொல்றேன். நாங்க என்ன பாயா தாலி உள்ளதானே போடுவாங்க, அம்மா ஏன் வெளியே போட்டுக்கிறாங்கன்னு சொல்றேன்.
ஏய், இது
ஒரு புது மாடு வாங்கினா மூக்குறாங்க ஒரு போடுறது இல்லையா, அந்த மாதிரி மூக்குறாங்க ஒரு பங்கு கொடுக்குறப்பான்னு.
ஆமா, நல்லா தானே சொன்னேன். என்னை பார்த்து சித்தின்னு கூப்பிடுறாடா, என்ன சித்தின்னு கூப்பிடுறாடா. நியாயமாடா?
ஆமா
நான் பெற்ற பொண்ணா இருந்தா, என் வயிற்றுல பிறந்த பொண்ணா இருந்தா என்ன சித்தின்னு கூப்பிடுறானா?
ஆமா, ஏன்னா நீ சின்னஞ்சிறு வயசுல இருந்தே தொட்டு தூக்கி வளர்த்துருக்க நீ, அதெல்லாம் உனக்கு சித்தி ஒன்றும் அதை ஒரு அம்மான்னு கூப்பிட்டா பரவாயில்ல.
அம்மானு
நான் என்ன குறை வச்சேன்?
எந்த குறையும் எந்த குறையும் வைக்க.
என்ன குறை வச்சேன்? இந்த ஊர்ல நான் என்ன குறை வச்சேன்?
ஆமா
கேட்டு சொல்லு, கேட்டு சொல்றேன். என்ன குறை வச்சேன் நான்? கேட்டு சொல்லு.
ஆமா, அம்மான்னா ஒரு வார்த்தை கூப்பிடாது, அம்மான்னு கூப்பிடலன்னா அதுக்கு ஆத்திரம் போல இருக்குதுமா.
யாரையும் ஓடி போடுற ஜாக்கிரதை.
என்ன
ஏன்னா அடிப்பேன், என் புருஷனை அடிப்பேன்.
அம்மா
நீ யார் தலையிட்டு? நீ யாரு? நீ யார் தலையிட்டு? என் புருஷன் நீ யாரு?
தேவையா
கேள்றா, கேளு, கேட்டு சொல்லு.
அம்மா, இந்த மாதிரி ஒரு தாயின்னு கூப்பிடுமா, வாய் திறந்து பேசு. வாய் என்ன குத்தால மேல வாத்துது உனக்கு? வாய் திறந்து பேச சளி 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 பாயில உன்கிட்ட மாட்டினா அவர்கிட்ட போனா என் சூத்த பழுக்க அடிச்சிடுறான். நீ நீ சொல்லு ஏம்மா போய் போ, என்ன பண்றது? காலை கையை அமுக்கு போம்மா போ. வந்து பாரு வந்து வந்து கீழே போனாதாப்பா.
உன்னை பொறுமையாவா? உன்னை பொறுமையா நடந்து வாமா.
ஐயா
பொறுமை நடந்து வா.
ஆ.
ஆ யாரா சித்தி?
சித்தி சித்தி
சித்தியா நானு?
அம்மா
மாரியா ஓட்டா தாயே.
டேய் மாரியாத்தா தாயே, நீ வேற என் அர்த்தத்தை அர்த்தமாகறங்க.
ஏய் வாடா இங்க. செய்வாமா செய்வாமா?
செய்யலாமான்னு கேக்குறியா? வா செய்யலாம் வா.
செய்யலாம் செய்யலாம்.
செய்யலாமா செய்யலாமா? நான் சும்மா தான் மாமா செய்யறேன்.
என்னத்த செய்ய போற? வீட்டுக்கு போயிட்டு
சூப்பர் பப்புனு நீ.
நீ தானே செய்யலாம் செய்யலாம். என்னம்மா செய்யலாம்? அந்த மாமா செய்யலாம்.
செய்யலாம்.
உனக்கு அவ்வளவு ஆசை இருக்குதா?
யாரு
ஆ.
அட பொட்ட, அவ்வளவு ஆசை இருக்குதா?
நான் போட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா, அவன் பின்னாடி நீ எங்க போனாலும் போலாம். ஏன்னு கேக்குறியா? போன சித்திரை மாசமே 10 கிலோ அரிசி, ஆப்பிள், 1001 ரூபாய் பணத்துக்காக போய் ஆபரேஷன் பண்ணி வந்துட்டான் அவன்.
பண்ணிட்டியா?
என்ன பண்றது? 10 அடிச்சு ஆசைப்பட்டு பண்ணிருக்கிறேன்.
எங்கடி போன?
தாய் சமதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
அதிக சக்கால. ஏய் மரியாதை கட்டுவே யாரையும் வரல ஜாக்கிரதையா சக்காலத்துக்கலாம்.
சும்மா இல்லை ஏமா சும்மா இருக்கிற நாய் வாயில நீ போட விடுறீங்க.
அவ்வளவு பாவம் பாக்குறீங்க அவளை பார்த்து.
அப்ப யார் நாயி?
நீ போட்டுக்கோ. யார் நாய்?
ஒன்னு சொல்லமா, அவளை சொன்னமா, அத்தை சொல்றேன்.
என் வீடு பாரு, என் வீட்டை பாரு. 70 வீடு மாதிரி பாரு,
ஐயோ பாவம், இது மாதிரி ஏமா யாரும் வச்சுட்டீங்க?
70 வீடு மாதிரி பாரு.
பெருசு சொல்லு.
உனக்கு எப்ப வைக்கிறாங்களோ?
சாணம் போடல, பெருக்கல, கோலம் இல்ல, தண்ணி எடுக்கல, சாப்பாடு செய்யல, எந்த வேலையுமே செய்யல.
ஐயோ செஞ்சுட்டா போதும் விடு.
யார் செய்வாங்க இந்த வேலைலாம்?
தான் செய்யணும்.
யார செய்வாங்க?
ஐயோ
யார் செய்வாங்க? நீ சொல்ல மாட்டியா?
நம்மளை குத்து குத்தி வயசு தப்பா போலாமா?
ஏய் பாருங்க,
எனக்கு வந்து சுகர் வந்து என் சூத்துல ஏறிக்குதுமா.
அவையா உன் பின்னாடி வரா? ஆ
பயப்படுமா அது சின்ன சின்ன வயசு இல்லையா?
ஏய்
பயப்படுமா அது?
பயப்படுதா? எல்லாம் உன்னால வருத்துடா, எல்லாம் உன்னால வரத்து.
நான் என்ன பண்ணேன்?
நீ ஒழுங்கா இருந்தீன்னா அவங்க பின்னாடி வருவாளா? நான் அடிப்பேன்.
நீ வந்து வந்து என் பேருக்கு அடி அவன் போட்டு என்ன ஆச்சு போறாங்க?
ஏன் ஏன் அடிக்கூடாதியா? ஏன் பொண்ணா இருந்தா எல்லா வேலையும் செய்திருப்பா, வீட்டுக்கு வந்துருவா.
நீ சும்மா கோஞ்சுமா, சும்மா வாய சும்மா.
நீங்க வாய் திறந்து பேசிட்டு நான் ஏன் சூத்த பால் வச்சுட்டு வாடா இங்க. மாந்தோப்பு, சாகுத்தோப்பு, புளியாந்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, auto stand, two wheeler stand, bus stand, Uthiramerur bus stand, Kanchipuram bus stand, Tiruvannamalai bus stand, எல்லா இடத்தையும் சுத்திட்டு வந்துக்கிறாங்க.
கரெக்டா ஏன்னா போனவனுக்கு தான் தெரியும். போய்க்கிறா போல இருக்குது. எந்தெந்த பஸ் ஸ்டாண்டு எந்தெந்த புளிய மரம் எல்லாம் போன கரெக்டா சொல்றா பாரு.
யாரையும் வேணா லுங்கில அவுத்துருவான் ஜாக்கிரதை.
நீ போய்
என்னதியா?
கொஞ்ச நேரம் ஆகாது. வேலை வாங்கணும், வேலை வாங்கணும், வேலை வாங்கணும், விடக்கூடாது.
ஏய் வாடிங்க.
கூப்பிடு, வேலை வாங்க.
இந்த ஊர்ல சொல்லி பேச எல்லாருக்கும் சொல்லி பேசிட்டியா?
ஆ அதானே.
கேட்க சொல்லியா? உங்க சொந்தக்காரங்களா எல்லாம்? எல்லாம் சொந்தக்காரங்களா? சொந்தக்காரங்களா?
போடு போடு, வேலை வாங்க.
ஏய் வாடிங்க. நான் வரத்துக்குள்ள சாணம் போட்டு பெருக்கி சுத்தமா இருக்கு நேரத்தை. சரியா?
நீ போமா, நான் வாங்கிக்கிறேம்மா, நான் வேலை வாங்கிக்கிறேன், நீ போ.
கிட்ட இருந்து பாரு.
நான் பாத்துக்கிறேன். நான்
இல்ல உந்த அத்துருவ அத்து ஜாக்கிரதை.
அம்மா அத்து கீழே போடுற நாய் இழுத்துன்னு போறோம். பீரோவில் வைம்மா.
அத்தாடா அம்மா தாத்தா போயிட்டு வரேன்னா.
ஆ போ. ஆ என்னங்க?
ஆ. நடப்புது.